நாம் இந்த உலகத்தில் பல செயல்கள் செய்தாலும் அந்த செயல்களில் வெற்றியை காண செய்பவர் இறைவன் என்பதை தெல்லம் தெளிவாக ரோமையர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் இறை வார்த்தை விளக்குகிறது. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம்: மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை, கடவுள் இரக்கம் காட்டுவதாலேயே எல்லாம் ஆகிறது என்று தெல்லம் தெளிவாக இந்த இறை வார்த்தைகள் கூறுகிறது. இறைவன் நம்மை படைத்தவர், நமக்கு தேவையான எல்லாவற்றையும் அறிந்தவர், நாம் செய்கின்ற செயல்களுக்கு சக்தியை கொடுக்கின்றவர். அந்த இறைவன் நம்மை வழிநடத்துகின்றார் என்பதை உணர்ந்து அவரிடத்திலே நாம் செய்கின்ற செயல்களை ஒப்புக் கொடுப்போம். அப்போது அவர் அந்த செயல்களுக்கு சக்தி கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து நாம் நல்ல முறையில் வாழ நமக்கு உதவி செய்வார். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு வாழ்கின்ற நபர்களுக்காகவும் ஜெபிப்போம்.